முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டினை நினைவினை போற்றும் வகையில் கவிஞர் மு. மேத்தா மற்றும் பின்னணி பாடகி பி. சுசிலா ஆகியோருக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகள் வழங்க முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். கடந்த 2026ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் நினைவாக வழங்கப்படும் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதினை திரைப்படத்துறையில் தடமிட்டு ஏறத்தாழ 500 திரைப்படங்களுக்கு மேல் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி புகழ்பெற்ற பல்வேறு அனுதாஸ் எனப்படும் திருவாரூர் தாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதே போல இந்த ஆண்டும் பார்த்தீர்கள் என்றால் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டினை நினைவினை போற்றும் வகையில் கவிஞர் மு. மேத்தா மற்றும் பாடகி சுசீலா அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இதனையொட்டி பார்த்தீர்கள் என்றால் முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவான 2023 ஆண்டிற்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள கவிஞர் மு. மேத்தா அவர்கள் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு திரைப்படங்களுக்கு ஏறத்தாழ 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் பாடல்கள் எழுதி தனி முத்திரையை பதித்துள்ளார். இவர்களுடைய அதாவது தமிழுக்கும் மற்றும் கலைத்துறைக்கும் போற்றும் வகையில் அவருக்கு கவிஞர் மு. மேத்தா அவர்களுக்கு பெருமைப்படுத்தும் வகையில் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்படும் என முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதே போன்று பார்த்தீர்கள் என்றால் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவையொட்டி கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதினை பாடகி பி. சுசிலா அவர்களுக்கு, அதாவது இசைக்குயில் பி. சுசிலா அவர்களுக்கு வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஏறத்தாழ பார்த்தீர்கள் என்றால் 70 ஆண்டுகளுக்கு மேலாக இசை பயணத்தில் 25,000க்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் தொடர்ந்து பாடி சாதனை படைத்துள்ள பி. சுசிலா அவர்களுக்கு இந்த முறை பார்த்தீர்கள் என்றால் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது பி. சுசிலா அவர்களுக்கு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்களின் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதினை வருகின்ற 30ஆம் தேதி அன்று தலைமைச் செயலகத்தில் இவர்கள் 2 பேருக்கும் வழங்கி சிறப்பிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.